வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் குட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம சிப்பிப்பாறை நாய் ஒன்று ஃபீமேல் வாங்கலான்ட்டு இருந்தோம். கண்டிப்பான முறையில் நம்ம வாங்கிட்டோம். எப்படி ஒரு லக்கு அடிச்சிச்சா இல்லைன்னு தெரியல, நம்ம அடல்ட்டாகவே வாங்கிட்டோம். ஒரு 12 வயசு இருக்கும் இப்போதைக்கு. அடுத்த ஹீட்டில் நம்ம மேட் பண்ணுறாப்புல இருக்கும். எப்போயுமே ஒரு ஹீட்டை ஸ்கிப் பண்ணி நம்ம மேட் பண்ணுறாப்புல தான் இருக்கும். நம்ம விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வெளி மசால் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கூட தரேன். நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நம்ம இப்போ ஒரு ஃபீமேல் டாக் எடுத்துருக்கேன்னு சொன்னேன் சிப்பிப்பாறையில். அதனுடைய நிறம்னு பார்த்துட்டிங்கன்னா மயிலைன்டுவாங்க, ப்யூர் ஒயிட்டுன்னுவாங்க, ஒரு சில பேர் மயிலைன்டுவாங்க. சிப்பிப்பாறை ப்ரீடு தான். பொதுவாகவே நாய்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஃபஸ்ட் ஹீட்லேயே நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, மெயின்டைன் பண்ணக்கூடாது. செகண்ட் ஹீட்டில் தான் மேட் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட் ஹீட்டில் நம்ம மேட் பண்ணோம்னா நம்ம நாய் வந்து சரியான வளர்ச்சி இருக்காது. அதனால் செகண்ட் ஹீட்டில் நம்ம பண்ணோம்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம வந்து செகண்ட் ஹீட்டில் பண்ணுறது. அதுவும் இல்லாமல் நம்ம நாய் இருக்க இடம் ஃபுல்லாமே ஒரு தோட்டம் மாதிரி இருக்கணுன்றதுக்காண்டி சுற்றி செட் பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்துலேயே பப்பாளி மரம், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் மரம். ஏன்னா வாங்கிட்டு வந்து விட்டோடனே நெல்லிக்காய் மரம் ஒரு மரத்துக்கு பக்கத்தில் போய் படுத்துக்கிச்சு. இப்போ வரைக்கும் அந்த நெல்லிக்காய் மரத்துக்கிட்ட தான் இருக்குது. அதுக்கப்புறம் படிக்கட்டு கீழே வந்து படுத்துக்கிறது. இப்போதைக்கு நம்ம வீடியோ எடுக்கிறாப்புல இருக்குல்ல, ஏன்னா கொஞ்சம் கூச்ச சுபாவம், பயந்த சுபாவமாக இருக்குது. கூடிய விரைவில் நெக்ஸ்ட் வீக் நம்ம கண்டிப்பான முறையில் அந்த நாயை எடுத்து போடுவோம். கண்டிப்பான முறையில் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் கோழிகளை பற்றி நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். ஏன்னா பல விஷயங்கள் நம்ம கோழிகளை பற்றி பேசுகிறதுக்கு டாபிக் அதிகமான அளவில் இருக்குது. அதே மாதிரி நம்ம சொல்கிறது எப்படின்னா, விற்பனை வாய்ப்பு ரொம்பயும் மக்களிடையில் அதிகமான அளவில் வரவேற்பு இல்லை நான் சொல்லணும். ஏன்னா வியாபாரியிடம் தான் நீங்கள் வாங்குறது, டைரெக்டாக வியாபாரிக்கிட்ட வாங்குறீங்க, அதே மாதிரி கடைகளில் வாங்குறீங்க. இந்த மாதிரி தான் மக்கள் வந்து ஏமாறுற ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா வியாபாரி ஒரு லாபம் பார்ப்பாப்புல, கடைக்காரர் ஒரு லாபம் பார்ப்பாப்புல. ஒரு லாபத்தையே 2 மடங்கு நீங்கள் போட்டு வாங்குறதுக்கு நீங்கள் நம்மக்கிட்ட டைரெக்டாக கம்மியான விலையிலே கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா நம்மள்ட்ட இருக்க பொருள் வந்து சிறுவிடை தான் சொல்லுவோம். சிறுவிடை கோழிகளை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் எப்போயுமே நல்லாயிருக்கும். ஏன்னா பெருவிடையை பொறுத்த வரைக்கும் கூட ஒட்டுக்கோழி இந்த மாதிரி பரவலாக பேசிகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் ஒட்டுக்கோழி கிடையாது, அது தமிழ்நாட்டு இனத்தை சார்ந்தது தான். பெருவிடை வந்து குறிப்பாக சண்டைக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க.
இந்த பெருவடையை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ 6 கிலோ இந்த மாதிரி சொல்லுவாங்க சேவலில். ஒவ்வொரு சேவல் லைனேஜை பொறுத்த வரைக்கும் அதனுடைய உடல் எடை வந்து அதிகமான அளவில் இருக்கும். இதை பார்த்து மக்கள் எப்படி பயப்படுறாங்கன்னா, இது வந்து ஒட்டு சேவல் ஒட்டு ரகம்ன்ட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, பெருவிடை இயற்கையாகவே அந்த வெயிட் வரதான் செய்யும். அது ஒரு குழப்படியாகவே இருக்க மக்களிடையே பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சிறுவிடை எத்தனை வருடங்களானாலும் சரி, ஒரு 1 கிலோ 3/4 கிலோ இல்லாட்டி 1.5 கிலோ, மிஞ்சி போனால் 1.5 கிலோ 2 கிலோலாம் எடை வெட்டுன்னுவாங்க. இந்த சிறுவடைக்கும் பெருவடைக்கும் கிராஸான ப்ரீடு தான் எடை வெட்டு. இந்த மாதிரி இதுதான் நம்ம வளர்த்துட்டு வந்துகிட்ருக்கோம். குறிப்பாக கழுத்தறுத்தான் கோழி வளர்த்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். கள்ளிக்குடி நியரஸ்ட்டு யார் இருந்தாங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம இடத்த வந்து பார்த்து நம்ம கோழியினுடைய சத்துக்கள் ஆரோக்கியத்தை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நேரடியாக பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது. இப்போ இருக்க காலகட்டங்களில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.